அந்த புளிய மரத்தை வெட்டினாங்க அந்த வெட்டும் போது நேரில் இருந்து பார்த்துட்டு அன்னைக்கு இரவு வந்து இந்த கவிதை எழுதிட்டு என்னன்னு தெரியல ரொம்ப அப்பா அம்மா இறந்த மாதிரி எனக்குள்ளே வந்து இந்த கண்ணி வந்துக்கிட்டே இருந்தது அதை பதிவு பண்ணியிருந்தேன் இப்போ வந்து நான் கவிஞன் பேசிக்கிட்டு மரத்தை வெட்டினதுக்கு இப்போ காடு பேசுகிறது கேடாய் பிறந்தவன் மனிதன் என்று நித்தம் மலைகளை வெட்டி மறுவாக்கினாய் காடாய் நானும் மலையை கொடுத்தேன் நித்தம் என்னையும் வெட்டி விரகாக்கினாய் உணவு வஞ்சங்கள் பெருகிடும் அன்று உணர்வாய் நீ செய்த வஞ்சகம் உனக்கே என்று மனித பிஞ்சிகள் கருகிடும் அன்று உணர்வாய் காக்கும் கரங்களே காடுதான் என்று பண்பையும் கொன்றாய் இன்றன் பசுமையை கொன்றாய் நாளைய உலகில் பசியென வந்தால் வறட்சிகள் உந்தன் சிசுவனை கொன்றும் தின்பாய் என்றோர் நன்றி கேட்ட கண்டு ரசிப்பதற்கு மலர்கள் தந்தேன் உண்டு ருசிப்பதற்கு கணிகள் தந்தேன் வந்து வசிப்பதற்கு நிழலை தந்தேன் சந்தம் இசைப்பதற்கு குழலை தந்தேன் நன்மை செய்யும் என தந்தாய் நீதி கொன்னி நன்றி கெட்டு தினம் நீதியை கொன்றாய் என்னை அழிக்க போல பல கருவிகள் கண்டாய் இயற்கை அன்னையின் இதயத்தை தின்றாய் காவல் காக்கின்ற காடு சொல்கின்றேன் பிச்சை காசுக்காகவே ஆசைப்பட்டனை காவு கொடுக்கின்றாய் காசை சேர்த்துவை நாளை காலம் பதில் தரும் காதை திறந்துவை அப்படின்னு காடு சொல்லிடுச்சு அண்ணனுக்கு நான் ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன் அன்பளிப்பு என்னுடைய ஓவியம் நான் வரைஞ்ச ஓவியம் இது வரைஞ்சி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகுது இன்னைக்கு அண்ணனுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பதவி பதவி பிரமாணம் நம்ம தமிழ்நாட்டை ஒரு தாய்வட முகமாக வரைஞ்சிருக்கேன் பாருங்க எனக்குள்ள இருக்க ஓவியம் இப்படி வரைஞ்சிவிட்டான் அப்புறம் அதை பார்த்துட்டு கவிஞர் என்ன பண்ற உள்ள மாவட்டங்கள் எல்லாம் சென்னை திருவள்ளூர் நெற்றி சுட்டி தாரை கன்னியாகுமரி நாகப்பட்டினம் நாசிப்பட்டினம் நீலகிரி காது மாவட்ட சிற்பங்கள் நெற்றி போட்டு திருவண்ணாமலை புருவம் விழுப்புரம் விழுப்புரம் கடலூர் கருவிகளை சுவாசக்குழல் மாதிரி இருக்கிறது தஞ்சாவூர் கும்பகோணம் கோவில்கள் மூக்குத்தி சிவந்த உதடு சிவகங்கை மானாமதுரை குண்டுமண்ணி பற்கள் கல்லு போல கண்ணமா நாமக்கல் குண்டு போல கண்ணமா திண்டுக்கல் கண்ணக்குழி மாதிரி மையமா இருக்கிறது திருச்சி கேரளா கர்நாடகா ஆந்திரா மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் தமிழ் தாயின் பூங்கல் அன்பு தமிழிடம் எங்கள் கேடயம் இன்ப தமிழ் மொழி எங்கள் ஆயுதம் இந்த படைப்பு வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளா படைச்சோம் இது எந்த ஆட்சியார் கையிலும் ஒப்படைக்க எனக்கு மனசு வரல இன்றைக்கு தமிழ் தேசியம் உயர்வோம் அன்றைக்கு போய் தமிழ் எட்டு வயது எழுதுகோல தூக்கி இன்னைக்கு ஐம்பது வயது எட்டிட்டேன் இன்ன வரைக்கும் எந்த அரசியல் கட்சி மேடையிலையும் நான் ஏறினது இல்லை என்னை விலை கொடுத்து வாங்கவும் முடியல நானா தமிழர்களின் அரசியல் தமிழ் தேசியம் என்றதை நாம் தமிழர் என்ற அடையாளம் கண்டே என் சொந்த செலவில் வந்து நின்றேன் யாரையும் பசிக்கு சோழபடி போல ஒரு தனிமனுக்கு மூன்று நிமிடம் மிகவும் குறைவு நான் விடைபெறுகிறேன்